வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் undiyal வந்துட்டு நம்மளோட பாப்பாவோட undiyal தான் இது. ஆளாளுக்கு ஒவ்வொரு தனித்தனி undiyal வச்சுருக்கோம். தம்பிக்கு ஒரு undiyal, பாப்பாவுக்கு ஒரு undiyal, எனக்குமே ஒரு undiyal, எல்லாம் தனித்தனி undiyal வாங்கி வச்சுருக்கோம். இது Haginaa பாப்பாவுக்கு வாங்கி கொடுத்தது, சும்மா சேர்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கட்டும் சேர்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கொடுத்தது தான் இது. இதில் வந்துட்டு பாப்பா மட்டும் காசு போட்டு வைக்கல, அதான் உண்மையான காரணம். அதான் நாங்களும் கையில் கிடைக்கும்போது அவளுக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கட்டுமேன்ட்டு கையில் காசு இருந்தால் அவள் கையிலேயே கொடுத்து சில டைம் போட சொல்லுவேன். சில டைம் என் கையில் இருந்தாலும் சில்லற காசு போடுவோம். அம்மா அப்பா பைசா வச்சுருந்தாலும் அதில் போடுவோம். ஸோ எல்லாருமே அந்த உண்டியலில் கையில் கிடைக்கிற சில்லற காசுங்கள்லாம் போட்டு போட்டு வைப்போம். பாப்பாவுக்கு ஒரு சீக்கிரம் எப்போ ஃபில் ஆகும் எப்போ ஃபில் ஆகும், அம்மா இதை எடுக்கலாமா எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதெல்லாம் கேட்டுட்ருக்கோம். காசு கொடுத்தா கூட இது நான் அப்படி வேறு ஏதாவது இன்னொரு undiyal தம்பி உண்டியலில் போட போனால் கூட என் உண்டியலில் போடுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி அதில் போட சொல்லுவோம். நான் வாங்கி வச்சுக்கிட்டு அது சேரெல்லாம் போட்டு மேலே வச்சுருந்தா கூட எடுத்து இறங்கி உண்டியலில் அந்த காசை கரெக்டாக போட்டு வைக்கும். அது மாதிரி எல்லாருமே போட்டதால் சீக்கிரமே அந்த undiyal வந்துட்டு ஃபுல்லாகிடுச்சு. 10 ரூபா காயினு 5 ரூபா காயினு கிடைக்கிறத எல்லாருமே போடுறோம் இல்லையா? ஏன்னா குட்டி பாப்பாவுக்கு அவ்வளோ காசுக்கு வந்துட்டு கொடுத்து இன்ஸ்பிரேஷனுக்காக ஒரு undiyal கொடுத்து போடுன்னு சொல்கிறது இல்லாமல் நாங்களும் தனியாக வந்துட்டு அமௌண்ட் போட போட ஓரளவு ஃபுல்லாகிடுச்சு. சீக்கிரமே வந்துட்டு undiyal நல்லா நிரம்பிடுச்சு. சரி பிரித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உக்காந்து பிரித்தோம். சரி எப்படியும் ஒரு கம்மியாக தான் இருக்கும், ரொம்பலாம் இருக்காது அப்படின்னு தான் உண்மையாலுமே நினச்சோங்க. சரின்னு சொல்லிட்டு உண்டியலை உடச்சி பார்த்தா கிட்டத்தட்ட 856 ரூபாயோ 66 ரூபாயோ சம்திங் இருந்தது. அவ்வளோ இருக்குன்னு நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா எல்லாமே நம்ம சில்லற காசு தானே போட்டோம். சரி சும்மா இருக்குது, ஒரு அம்மாவே ஒரு 300லேருந்து 400 ரூபாக்குள்ளே, அதுவும் 300 ரூபா தான் இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கு மேலே இருக்கிறது அவங்களுக்குமே ஐடியா இல்லை. சரி எண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 5 ரூபா துட்டு தனியாக, 10 ரூபா துட்டு தனியாக, ஒவ்வொன்றா 2 ரூபா 1 ரூபான்னு தனித்தனியாக வச்சு பார்த்ததுல 856 ரூபா சம்திங் வந்தது. ஸோ இது எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, எல்லாருமே சேமிக்க பழகுங்க, வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. நன்றி.